அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவை தோற்றுவித்த பொழுது திரு E. கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அதிமுகவை தன்னை இணைத்துக் கொண்டு இன்று வரை அவர் மறைகின்ற வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விசுவாசியாக, தலைமைக்கு விசுவாசியாக சிறந்த முறையிலே கழக பணியாற்றி கழக வளர்ச்சிக்காக பாடுபட்டவர். அவருடைய மறைவு கழகத்திற்கு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாக ஏற்பட்டிருக்கின்றது. அவர் திடீரென்று மாரடைப்பால் இறந்துள்ளார். திரு E. கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சுமார் 38 ஆண்டு காலம் சித்தாமூர் ஒன்றிய கழகத்துடைய செயலாளராக இருந்து பணியாற்றியவர். தற்போது சித்தாமூர் மேற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளராக பணியாற்றி வந்தார். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற காலத்திலே 1986லிருந்து 91 வரை சித்தாமூர் ஊராட்சி ஒன்றியத்துடைய பெருந்தலைவராக இருந்து பணியாற்றி மக்களிடத்திலே நன்மதிப்பு பெற்றவர். அதோடு காஞ்சிபுரம், திருவள்ளூர் மத்திய மாவட்ட கூட்டணியுடைய தலைவராகவும் இருந்து பணியாற்றியவர். அவர் இறக்கின்ற வரை கழகத்துக்காக பணியாற்றி மறைந்த திரு E. கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் கழக இந்த பகுதியில் இருக்கின்ற கழக நிர்வாகிகளுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.